தினமும் பத்திரிகையாளர்களை சந்திப்பதை வழக்கமாக கொண்ட தமிழக பாஜக தலைவர் annamalai போல இந்திய பிரதமர் மோடி அவர்களும் தினமும் பத்திரிகையாளர்களை சந்தித்து பத்திரிகையாளர்களின் கிடுக்கிப்பிடி கேள்விகளை எதிர்கொண்டால் எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? ஆம், உலகமே உற்று நோக்கிக் கொண்டிருக்கும் நமது இந்திய பிரதமர் மோடி அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பதை முற்றிலும் தவிர்ப்பது அவருடைய வழக்கம். ஒரு மாநில தலைவராக இருக்கும் annamalai கூட தினம்தோறும் பத்திரிகையாளர்களை வலுக்கட்டாயமாக கூட்டி தினம் காலை சேவல் கூவுவது போல திராவிட எதிர்ப்பு, திமுக அதிமுக எதிர்ப்பு, சிறுபான்மை எதிர்ப்பு, பெரியார் எதிர்ப்பு என்று தினமும் எதிர்ப்புகளை தெரிவித்து வரும் வேளையில் அவ்வப்போது பொய்யான சில தகவல்களையும் பரப்பி வருவதை வாடிக்கையாக கொண்டு வருவதை தமிழக மக்கள் நன்றாக உற்று நோக்கி வருகின்றனர். ஆனால் இதில் ஒரு சதவீதம் கூட நாட்டை ஆளும் பிரதமர் செய்வதை காண முடிவதில்லை. பத்திரிகையாளர்களை கண்டால் அலர்ஜி ஏற்படுவது போல புறமுதுகிட்டு சென்று விடுகிறார். இதற்கான காரணம் பிரதமர் மோடிக்கு பத்திரிகையாளர்களை சந்திப்பதிலும் அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கொடுப்பதற்கு அவருக்கு ஏற்படும் நடுக்கம்தான் காரணம் என்பதை குஜராத் முதல்வராக இருந்தபோது கரண் தப்பார் நிகழ்த்திய நிகழ்ச்சி ஒன்றில் கேள்விக்கு பதில் கொடுக்க தெரியாமல் திணறி தண்ணீர் குடித்து வெளியேறியதன் விளைவுதான் அன்று முதல் இன்று வரை பத்திரிகையாளர்களை சந்திப்பதை தவிர்க்கும் நிகழ்வுக்கு காரணம். ஆனால் annamalai அப்படி அல்ல. அவர் போலீஸ் பயிற்சி பெற்றிருப்பதாலும் நல்ல பேச்சு பயிற்சி இருப்பதாலும் வரலாறுகளை பற்றிய சில அறிவு இருப்பதாலும் அண்ணாமலையால் பத்திரிகையாளர்களை எதிர்கொள்ள முடிகிறது. அதே சமயம் அண்ணாமலையும் அவ்வப்போது பத்திரிகை துறையில் இருப்பவர்களை அரசியல் ரீதியாகவும் தனிப்பட்ட வகையிலும் அழைத்து கவனித்துக் கொள்வதினால் annamalai பற்றிய எதிர்மறை கருத்துக்களை வெளியிடாமல் annamalai என்ன ஒப்புவிக்கிறாரோ அதை அப்படியே ஒளிபரப்ப வேண்டி அன்புதொல்லைகள் கொடுக்கப்பட்டு வருவதையும் அவ்வப்போது ஊடகத்துறையில் சிலர் கூறி வருகின்றனர். ஆனால் அண்ணாமலையோடு ஒப்பிடும்போது ஒரு நாட்டின் பிரதமருக்கு இந்த தகுதி இல்லாமல் போனது ஏன் என்கிற கேள்வி அனைவருக்கும் எழும். ஆனால் அதைப்பற்றி மோடிக்கு கவலை இல்லை என்பதையும் புரிய முடிகிறது. அதற்கு பதிலாக மோடி பெயரை கூறி அமித்ஷா அனைத்தையும் பேசிவிடுவார், செயல்படுத்தி காட்டிடுவார். எந்த ஒரு நாட்டின் தலைவரும் அந்த நாட்டு மக்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கும் வகையில் பத்திரிகை முன்பு தோன்றி மக்களின் குரலாக எழுப்பப்படும் பத்திரிகையாளர்களின் கேள்விகளுக்கு தக்க பதில் வழங்குவது மரபாக கடைபிடித்து வருகின்றனர். ஆனால் இந்தியாவில் மோடிக்கு மட்டும் விதிவிலக்கா அல்லது இந்தியாவின் தலை விதியா என்று தலையில் அடித்துக் கொள்ளும் நிலை தான் இருக்கிறது. என்றைக்கு பிரதமர் மோடி பத்திரிகையாளர்களை சந்தித்து மக்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்கிறாரோ அன்று இந்தியாவின் அடுத்த சுதந்திர தினம் கொண்டாடப்படும் என்று சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.